மதுரை. அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம்.
அவங்க மதுரை, நான் பக்கத்து தெரு மதுரை.
சக்திவேல். சின்ன மதுரை அவங்க.
சின்ன மதுரை. அவங்க பெரிய மதுரை, நான் சின்ன மதுரை.
ஹாய் சந்தோஷ். படிக்காத சிவா. உங்க வாய்ஸ் கேட்டு ஆறு நாள் ஆச்சாம். பிரியா சொல்லுது.
ஓ பிரியா பிரியா.
பாட்டாவே பாடி விட்டியா மவனே, பாட்டா பாடிட்டியா. Thank you Vinodha. எப்படி கண்டுபிடிங்க? எப்படி எப்பட்றா கண்டுபிடுறா? Thank you so much. சவுண்டா? அது அப்பப்போ அப்படிதான் மியூட் ஆயிடும். கண்டுக்கப்படாது.
ஏன்னா இது வாலிப வயசு. கண்டுக்காதீங்க.
ஹாய்.
பிரியாணி இல்லாம லைவே சரியா போடணும்.
ம்.
வெரி குட். நானா తీస్తాను.
கொட்டூர். நீங்களே கண்டுபிடிங்க தம்பிகாரு, தம்பிகாரு கண்டுபிடிங்க. இதெல்லாம் ரொம்ப ஓவரா இருக்கேப்பா தம்பி. அவஸ்தான்.
கீழே கீழே கீழே.
ஏன் அம்மாக்குள்ள எப்ப பார்த்தாலும் சண்டை இங்க. ஹாய். Night one o'clock call பண்ணும்போதா? ஆக்சுவலாக நான் இன்ஸ்டாவில் அப்போ தான் ஒரு போஸ்ட் ஒன்று க்ரியேட் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ நான் ஆன்லைன் காட்டியிருக்கோம், மேபி நீ அதனால தான் நான் கூப்பிட்டுருப்ப. ஸோ சரி நான் பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. மாமா பக்கத்தில் இருந்தாங்க அப்போ எடிட் பண்ணிட்டு இருந்தப்போ. சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை, அட்டன் பண்ணிட்டேன்.
ஒரு கண்ண சமாளிக்கிறது கஷ்டம் தான். நாலு, அஞ்சு கண்ண சமாளிக்கிறது எவ்வளோ கஷ்டம். கண்டுபிடிச்சீங்க. என்ன கண்டுபிடிச்சீங்க? ஹாய். லைக் போடுங்கப்பா. லைக் போடுங்க, லைக் போடுங்க.
ஓய் ஓய் ஐ போங்க, கீழே போங்க. ஓகே.
மேல வந்தா சண்டை போடணும். மேல வந்தா கடிச்சு போடணும்னா என்ன பண்ணணும்? ஓடணும்.
கீழே போங்க.
ஹாய் ராம். சாப்பிட்டியா ராம்? ஹாய் பரத்.
இடியட்.
சாப்பிட்டேன் பரத். நீங்க சாப்பிட்டீங்களா? வாங்க அண்ணா, ராஜேஷ் அண்ணா சாப்பிட்டாச்சா? ராம் என்ன சாப்பிட்ட ராம்?
ராமுக்கு இன்னைக்கு வயிறு வலியா, அதனால எது சாப்பிட்டாலும் கூடவே வரும்.
ம். அப்படியா? ஓகே, ஓகேம்மா.
என்ன
பார்த்தேன் விநாயகர் சூப்பரா இருந்தாரு.
ராம், நடந்தா கூட கூட வருதுன்னு சொன்னியாம, என்னாச்சு?
இரு, இரு, இப்ப சொல்லு, இப்ப சொல்லு. ஆ.
ராம், நடந்தா கூட கூட வருதுன்னு சொன்னியாம, என்னாச்சு?
என்ன ராம், மாமா உன்னை கலாய்க்கிறாங்க பாரு ராம். நடந்தா கூட கூட வருதுன்னு சொன்னியாமே, என்னது அது? என்னாச்சு?
ராம்.
சாப்பிட்டேன் ஸ்டார்கிங். நீங்க என்ன சாப்பிட்டீங்க? ஹாய்.
பிரி பிரியா பிரியா.
மாப்பிள்ளை தோ. பிரியா எங்கிட்டு? அவர் ஏதோ சொல்லட்டும் விடுக்கா.
அவர் ஏதோ சொல்லட்டும் விடுங்க. ஆ, என்ன சொல்றது? நீ தான் நடந்தா கூட கூட வருதுன்ட்டு சொன்னல்ல.
நான் சொல்லிட்டேன் அக்கா வெனஸ்டே வரேன்னு. பட் ஒன் டே. ஆமா, நான் நேத்தே.